அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம், அவைக்கு மறு வணக்கம். இதோ என் உரை துவக்கம். தோன்றின் புகழோடு தோன்றுக.
உனக்கு எது ஈஸியா இருக்கா?
இல்ல இல்ல, ஹேண்ட் மைக் வேணாம், அங்கதான் எனக்கு கம்ஃபர்டபுள் இருக்கிற போது விட்டுருங்க.
உனக்கு எது கம்ஃபர்டபுளோ அதுவே. ஓகேனா அது, இல்லைன்னா இது இது கையில வச்சுட்டே பேசுவாங்க, பரவாயில்லையா?
அது அது அதான் கம்ஃபர்டபுள்.
எது வேணுமோ வச்சுக்கோ.
அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம், அவைக்கு மறு வணக்கம். இதோ என் உரை துவக்கம். தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று என்னும் வள்ளுவனின் புகழோடு புனைப்பெயர் கொண்ட புதுமை பித்தன் அவர்களின் சிறுகதை ஆளுமையை பற்றி உங்கள் முன் பேச வந்துள்ளேன். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி என் உரையை தொடங்குகிறேன். புதுமை பித்தன் அவர்களை பற்றி ஏ இன்னும் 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 எவ்வளவோ சிறுகதையின் ஆளுமை என்று ஏன் அவர்களை கூறுகிறார் என்று சிந்தித்தேன். சிறுகதை மன்னன் என்று பலராலும் போற்றப்படுகிறவர் தான் புதுமை பித்தன். சிறுகதை அப்படி என்னதான் இருக்கிறது? சிறுகதை என்றாலே சிறுவர் முதல் பெரியர் வரை அனைவருக்கும் பிடித்த ஒரு விதமான கதைகள். ஆனால் அதோ அந்த காலம் என்று கூறுகிறார்கள். அப்படி அல்ல, சிறுகதையில் தொடங்கிய சிந்தனை ஆளர் தான் அவர். சிறுவர்களுக்கு சிறப்பான சிந்தனையை கொடுக்க வேண்டும் என்று சிறுகதையை கூறினாராம். ஞான உபதேசம், புதிய நந்தன், இன்னும் எத்தனையோ சிறுகதைகள். அவற்றில் என்னதான் அப்படி கூறி இருக்கிறார் என்றால், ஒவ்வொரு சமுதாயத்தில் வாழக்கூடிய ஒவ்வொருவரும் எப்படி வாழ வேண்டும், எப்படி இருக்க வேண்டும், நாம் எப்படிதான் சிந்தனைகள் சீர்தூக்கி வாழ வேண்டும் என்று ஒவ்வொருவருக்கும் உணர்த்த வேண்டிய விதத்திலே உணர்த்திய சிறுகதைகள் தான் அப்படிப்பட்டவை. சிறுகதை மன்னன், தமிழ் இலக்கியத்தின் முன்னோடி புதுமை பித்தன் அவர்கள். புதுவிதமான கதைகளாக அவர் உருவாக்கவில்லை.
அடுத்தது ரெண்டு நேரம் பார்த்து ரிமைனிங் மைக் அது என்னன்னு
நாட்டில் ஒவ்வொருவரும் புதிய புதிய கருத்துக்களை கணிக்க வேண்டும், பண்பாட்டில் வளர வேண்டும், ஒவ்வொருவருக்கும் வேண்டிய அடிப்படை அனைத்து விதமான உணர்வுகளையும் கொடுக்க வேண்டும் என்று தன் புரட்சிகரமான எழுத்து வீச்சில் ஈடுபட்டார்.
உங்களுக்கு விட்டுக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டு மணிக்கு இது அவங்க இருக்கு, செஷன் இருக்கு பண்பாட்டு அரங்கத்தில்.
அவர் எழுத்து வீச்சில் ஈடுபட்டது மிகவும் குறைவான காலமே.
யாரும் வரலைன்னாக்க கதை முடிஞ்சு போயிடும்.
ஆனால் அவர் எழுத்துக்களோ நூற்றி பதினெட்டு சிறுகதைகளை எழுதினார்.
ஆமாம், பண்பாட்டு அரங்கம் எல்லாரும் இருக்கு.
ஆனால் அவருடைய காலத்தில் நாற்பத்தி எட்டு மட்டுமே வெளியாயின. அப்படிப்பட்ட சிறுகதை மன்னன் அவர். சிறுகதைக்கே சிறப்பான செய்தி கொடுக்கிறவர் தான் புதுமை பித்தன் அவர்கள். ஒவ்வொரு பெண்களும் ஆண்களும் இன்னும் இந்த சமுதாயத்தில் வாழக்கூடிய ஒவ்வொருவரும் எப்படி தன்னுடைய ஒவ்வொரு நடத்தைகள் முதல் சிந்தனைகள் வரை ஒவ்வொன்றையும் சீர்படுத்த வேண்டும் என்று தன்னுடைய சிறுகதை மூலமாக சிறப்பாக கூறுகிறார் அவர். ஒவ்வொரு சிறுகதைகளும் வரிசையாக அவருடைய தலைப்புகளை விளக்குகிறது, அவர் எப்படிப்பட்டவர் என்று. ஞான உபதேசம், ஞான கூகை, அன்று ஒரு நாள் அன்று இரவு, தமிழ் இலக்கியத்தின் முன்னோடி அவர்.
இப்போ அடுத்து பேசுறது அதை அதை என்ன இருக்குன்னு பாருங்க.
அப்படிப்பட்ட சிறு கதைகளை எழுதிய சிறப்பான மனிதன் தான் புதுமை பித்தன் அவர்கள். பெண்களும் ஆண்களும் சமம் என்று புரட்சி செய்யவில்லை, எழுத்துக்களில் புரட்சியை உருவாக்கி எழுத்து வீச்சை கொடுத்தவர் தான் சிறுகதை மன்னன் புதுமை பித்தன் அவர்கள். அப்படிப்பட்டவர் இன்னும் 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 எத்தனையோ அடிகள் பட்டாராம். அவர் ஒரு கடிதம் என்ற ஒரு தலைப்பில் அவருடைய சிந்தனைகளை வெளிப்படுத்தியிருக்கிறார். ஒரு சிறப்பான எழுத்தாளனுக்கு ஒரு காசோ பணமோ பெரியதாக படவில்லை. அவருடைய ஒவ்வொரு பாராட்டுக்களை ஏங்கி அவருடைய கடிதம் என்ற விழித்தில் அவரை பற்றி ஒவ்வொன்றையும் குறிப்பிட்டிருக்கிறார் சிறுகதை மன்னன், சிறப்பான மன்னன் புதுமை பித்தன் அவர்கள். புது புது புதுவிதமான கவிதைகளையும் கட்டுரைகளையும் இன்னும் எத்தனையோ காலங்களையும் தன்னுடைய எழுத்து வீச்சில் அள்ளி பெற்ற அன்பான மன்னன் சிறுகதை மன்னன், சிறப்பான மன்னன். எழுத்துக்களின் ஆளுமை, எழுத்தாளுமை, இன்னும் இன்னும் எத்தனை தான் ஆளுமை. ஆள வேண்டாம், ஆட்சி செய்ய வேண்டாம், ஆளுகைக்கு உட்படுவோம், அனைத்தையும் அன்பாக பார்ப்போம், அன்பாக வளர்ப்போம், அனைத்தையும் கற்போம், சிறிதும் நூல்களை படிப்போம், நூலிலும் தவறாமல் வாழ்வோம் என்று என் உரையை முடித்துக் கொள்கிறேன். வாய்மொழி கேட்டமைக்கும் வாய்ப்பளித்தமைக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.